பாபநாசம் ஒன்றியம் கோவிந்தநாட்டுச்சேரி ஊராட்சித் தலைவருக்கு பாராட்டு விழா எடுத்த கிராம மக்கள். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஒன்றியம் கோவிந்தநாட்டுச்சேரி ஊராட்சி தலைவராக கடந்த 5 ஆண்டுகளாக பணியாற்றியவர் திரு. வ. ஜெய்சங்கர். இவர் ஊராட்சியில் செயல்படுத்திய வளர்ச்சி திட்டங்களுக்காக இவருக்கு ஊராட்சிக்குட்பட்ட பட்டுக்குடி கிராம மக்கள் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் பார்க்கவ குல மூப்பனார் சமூக நல அமைப்பின் நிர்வாகிகள் திரு. ரகுபதி, திரு. சந்திரசேகர், திரு. புத்தர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் திரு. தமிழன், கல்லூரி முதல்வர் திரு. மணிமுருகன், வக்கீல் திருமதி கிருஷ்ணவேணி, மேலவரப்பன்குறிச்சி முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் திரு. கார்த்திகேயன் உள்ளிட்ட பலர் ஊராட்சிக்கு செயல்படுத்தியுள்ள பல திட்டங்களை பற்றியும் இந்திய அளவிலும் மாநில அளவிலும் ஊராட்சிக்கும் ஊராட்சி மன்ற தலைவருக்கும் பாராட்டுகள் பற்றியும் விருதுகள் பற்றி எடுத்துக் கூறி பாராட்டி வாழ்த்துரை வழங்கினார்கள். மேலும் கிராமத்தின் சார்பில் ஆளுயர மாலை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கி பொன்னாடை போர்த்தியும் கௌரவப்படுத்தி நன்றி கூறினர். இவ்விழாவில் முன்னாள் கவுன்சிலர் திருமதி சுமதி இளங்கோவன், ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் திருமதி இந்திரா காந்தி நடராஜன், ஊராட்சி செயலாளர் திரு. முருகையன், முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை கிராம நாட்டாமைகள் திரு. ராமலிங்கம், திரு. ராஜேந்திரன், திரு. திருநாவுக்கரசு, திரு. பாஸ்கர் மற்றும் ஊர் பொது மக்கள் செய்திருந்தனர். ஊராட்சி மன்ற தலைவர் ஏற்புரை வழங்கினார். நிறைவாக ரெங்கராஜ் நன்றி கூறினார்.
இருந்தாங்க. இன்னைக்கு அந்த
வாங்கி இங்கு பெருமையோடு அமர்ந்திருக்கின்ற.